Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் வக்ரமாக இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? மாசி மாதம் 27 11/3/2026 அன்று மிதுனத்தில் வக்ர நிலையில் இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதே போல இந்த மாசி மாதத்தில் 5 கிரகங்கள் இந்த கும்பமனையில் இருக்க போகுது. அதாவது ராகு பகவான் இருக்காரு, புதன், சூரியன், சுக்கிரன், இந்த 4 கிரகங்கள் கும்பத்தில் அமர்ந்திருக்கு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 23/2/2026 அன்று கும்பமனையில் போய் அமர்ந்து 5 கிரகங்கள் கும்பத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்புள்ள இந்த மாதத்தில், அதே போல சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனமனையிலும் கேது பகவான் சிம்மத்திலும் வீற்றிருக்க, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மனோகாரகனான சந்திரன் தனுசில் இருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களே, மாசி மாதம் எப்படி இருக்க போகுது இந்த மாதம் டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி ராசியை பார்க்கிறார். அதாவது சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனோடு லாபாதிபதி இணைவு பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறது நல்லது. அப்போது உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனை எல்லாம் தொழில் சார்ந்த விஷயமாக, அதிகாரம் சார்ந்த விஷயமாக, தன்னம்பிக்கை சார்ந்த விஷயமாக, எப்படி லாபத்தை அனுபவிப்பது, எப்படி சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் எண்ண ஓட்டங்கள் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா 5 கிரகங்கள் உங்கள் ராசியை பார்க்க போகுது. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய இந்த மாதத்தினுடைய இறுதியில் யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவானும், அதாவது பாக்யாதிபதியோட உங்கள் ராசி அதிபதி இணைந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு இருக்கு. என்ன மனசு மட்டும் எதையாவது நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி லாபத்தில் கை வைக்கப் போவதில்லை. உங்கள் தன்னம்பிக்கைக்கு எந்த குறைவு ஏற்படுத்த போவதில்லை. தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லணும், ஏன் இப்படி நடக்குது, ஏன் நமக்கு ஏதோ ஒரு வகையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனாகவே இருக்குது அப்படிங்கிறத சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கும். மற்றபடி இந்த மாதம் சிம்மராசி என்பர்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய, அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய, அதிகார சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடிய, அரசியல்வாதிகளுக்கு புதிய உத்வேகத்தை தரக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் அமையப்பெறுகிறது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நிச்சயமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அசிங்கம் அவமானம் தரக்கூடிய விஷயத்துக்குள்ளே போயிடக்கூடாது. என்னென்னா கோபம் அதிகமாக வரும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கோபம் வரும். இதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடக்குது. ஏதோ ஒரு வகையில் உங்களை டெம்ப் ஏற்றி பார்க்கக்கூடிய விஷயந்தான் அதிகமாக செயல்படுத்தும். கோபப்படுத்துவாங்க. உங்களை கோபப்படுத்தி ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறத எதிராளிகள் அது செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கோபம் ஆக்ரோஷம் கூடவே கூடாது. அதே சமயத்தில் குடும்ப விஷயத்தில் கூட மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது சிம்மத்துக்கு நல்லது. ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 8ல் போய் மறைஞ்சிருக்கார். நேர 8ஆம் இடத்தில் மறைஞ்சிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அவரே 6ஆம் அதிபதியாகவும் வர்றார். அப்போது சிம்மராசி என்பவர்கள் குடும்ப விஷயத்தில், உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே நல்லா இருந்தால் கூட உங்களை அதாவது உங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு ஏதோ ஒரு வகையில் இருக்கும். அதை வராமல் பார்த்து கொள்வது சிம்மத்துக்கு நல்லது என்பதை மனதில் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி நான்காம் அதிபதி சுகத்தை தரக்கூடியவன் உச்சபலத்தோடு இருக்கார். அடுத்து 7ஆம் இடத்து போகுது. அப்போ நான்குக்குரியவன் 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னா இருக்கு. அதில் மாற்று கருத்து இல்லை. சிம்மராசி என்பவர்களுக்கு இடம், நிலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அமையப்பெறும். வீடு அமைச்சு கொடுத்துரும், இல்லைன்னா காலியிடமாவது அமைச்சு கொடுக்கும். ஸோ இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு உண்டு. கடன் கிடைக்குமானா நிச்சயமாக கடன் கிடைக்கும். அந்த கடன் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறும். அந்த கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது சிம்மராசி என்பவர்களுக்கு சிறப்பு.
ஒரு தொழிலுக்குள்ளே போறீங்க, தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கணும். சிம்மராசி என்பர்கள் உங்கள் மனதை மறைத்து ஏதாவது சில விஷயங்கள் நடந்துவிடும். அப்போ காசு பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் எப்பவுமே இனி வரக்கூடிய ஒரு வருடம் 2 வருடங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள், உறவு சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது சிம்மத்துக்கு சிறப்பு. இந்த மாதம் பாருங்க, குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாத இறுதியில், அது குறிப்பாக சொல்லப்போனால் மாசி மாதம் 27ஆம் தேதி 11/3/2026 அன்று குரு பகவான், இதுவரைக்கும் வக்ரமாக இருந்த குரு பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து 5ஆம் இடத்தை பார்க்குது. அப்போது பூர்வீக விஷயங்கள், லாபகரமான சில விஷயங்கள், சில அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், அதாவது வலியை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, இப்போ வேலையில் வலியாக இருக்குது, வேலையில் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற மாதிரி இருக்குது, வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் இருக்குது, வேலையில் ஏதாவது தீங்கு விளைவித்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. வேலை மாறணும் அப்படின்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும் இந்த சிம்மராசி என்பர்கள் இனி வரக்கூடிய 2 வருடங்கள். அப்போது வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. இதுக்கு காரணம் உங்கள் மனசு பாதிக்கப்படுகிறது, மனம் சஞ்சலப்படுகிறது. கேது உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார். விநாயகர் பெருமானை வழிபடுங்க. இங்கே வீட்டை விட்டு கிளம்பும் போது விநாயகர் வழிபட்டு கொண்டு விட்டாலே உங்கள் மனசு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதாவது மனசு சஞ்சலம் இல்லாமல் இருக்குங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு இந்த சிம்மத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த அஷ்டமசனி காலத்தில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் பாருங்க, 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, இந்த 3 கிரகங்கள் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குது. சமூகத்தில் ஏதாவது ஒரு நன்மை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதுவும் பார்த்தீங்கன்னா குல தெய்வத்துக்கு அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு அன்னதானம் செய்வது, அதாவது அன்னதானம் செய்வதுங்கிறது சிம்மத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னதானம் செய்தாலே உங்களுக்கு நல்லவைகள் நடக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நிறைய சிம்மராசி என்பர்கள் பாருங்க, தைரியமாக இருப்பீங்க, கெத்தாக இருப்பீங்க. ஆனால் மனசுக்குள்ள மட்டும் ஒரு பயம்ங்கிறது, பயம் கலந்த உணர்வு அப்படிங்கிறது இருக்கும் இந்த சிம்மராசி என்பர்கள். இதை போக்கணும் அப்படின்னா உணவு தானங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது.
குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்பு நல்லா இருக்கும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் இதுவரைக்கும் வக்ரமாக இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறது. அப்போது குழந்தையினுடைய படிப்பு சிறப்பு பெறும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறுகிறது. ஏன்னா இந்த மாதம் குரு வக்ரமாகி அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை அல்லது ஏதாவது செலவு வைக்கிறது ஏதாவது ஒன்று இருந்திருக்கும். ஆனால் நிச்சயமாக இந்த மாசி மாதம் இறுதியில் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கு. என குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து அஞ்சாம் இடம் குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பது உத்தமமான ஒரு தன்மை. அதே சமயத்தில் குரு பகவான் சூரியனை பார்க்குது. காலச்சக்கரத்தினுடைய ஐந்தாவது வீடான சூரியன் உங்க ராசிநாதனையும் அந்த குரு பார்க்கிறது சிறப்பு. குடும்பத்தை, அதாவது குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறதும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் இதெல்லாமே கண்டிப்பாக ஊரை விட்டு வெளியே நகர்த்தும் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய பாக்கியங்களுங்கிறது உண்டு. முயற்சி ஸ்தானத்தை அந்த குரு பார்க்கிறார். அப்போ முயற்சி எடுத்தால் வெற்றி. ஆனால் என்ன, கொஞ்சம் மந்தமாக இருக்கும், டல்லாக சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய அந்த மனசை காமிக்குது. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். கால் வலி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், கால் குடைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். சரியான உணவு கட்டுப்பாடு அவசியம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. நல்ல தெய்வ வழிபாடு ஒன்று, குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். ரெண்டாவது விநாயகர் வழிபாடு. வீட்டை விட்டு வெளியில் போகும்போது விநாயகமூர்த்தி கும்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு? வலிமையாக இருக்கின்றனவா? ஆட்சி பலம், உச்ச பலம், திக்பலம், வர்க்கோத்தம பலம் பெற்று வலிமையாக இருக்கின்றனவா? சுப கிரகங்களோட சேர்ந்திருக்கா? எந்த டிகிரியில் இருக்கு? இப்போ தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் 2026 சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? வேலையில் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்?
இந்த வருடம் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பம் படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.